வரையில் உள்ள பொருளாதார வளங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். மாநில அரசுகள் அருகில் உள்ள கடல் பகுதியில் சுற்றுச்சூழல் மற்றும் சட்ட ஒழுங்கு பராமரிப்பு போன்றவற்றை மட்டுமே செய்து கொள்ள முடியும். ஒரு மாவட்ட மாநில மீனவர்கள் கடலை சொந்தம் கொண்டாடி கொண்டு மற்ற மீனவர்களை தங்களது எல்லைக்குள் வரக்கூடாது என சட்டப்பூர்வமாக தடுக்க முடியாது. ஆனால் மீனவர்கள் அவரவர் பயன்பாட்டின் அடிப்படையில் செயற்கையான எல்லை ஒன்றை வைத்துக் கொண்டு மோதிக்கொள்வது வாடிக்கையாகி வருவது வருத்தமளிக்கிறது. நாட்டின் கடல் பகுதியை எல்லையாக கொண்ட 9 மாநிலங்களிலும் மீனவர்கள் எதிர்கொள்ளும் இந்த மோதல்களுக்கு முக்கிய காரணம் கடலில் மீன் வளம் குறைந்து வருவதும் மாறிவரும் நவீன மீன்பிடி தொழில்நுட்ப முறைகளும் தான். அதிவேக விசை படகுகள் மற்றும் இரட்டை மடி வலைதான் இந்த பிரச்சனைகளுக்கு மைய புள்ளியாக அமைகிறது. ஆந்திர மீனவர்கள் 200 முதல் 300 குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை மீன்பிடி படகுகளில் பயன்படுத்துகின்றனர். ஆனால் காரைக்கால் மீனவர்கள் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 600 குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்துகின்றனர். இதனால் வலைகள் மற்றும் மீன்வளம் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் சிதைக்கப்படுவதாக ஆந்திர மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலை பயன்பாடு நிலைமையை இன்னும் மோசமாக்குகிறது. இதே காரணங்களால் தமிழக கடல் பகுதியில் மீன்வளம் குறைந்துள்ளது. அதனால் தான் ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினரின் தாக்குதலுக்கு உள்ளாவதாக சில கருத்துக்கள் பரவுகின்றன. இங்கு மீன்வளம் குறைந்துள்ள நிலையில் எஞ்சியிருக்கும் கொஞ்ச வளத்தையும் அபகரித்து செல்ல வரும் குளச்சல் மற்றும் கேரள மீனவர்களை சிறைபிடிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படுகிறது. ஆந்திர கடல் பகுதியிலும் மீன்வளம் குறைந்து விட்டதாலும் அடிக்கடி புயல் தாக்குதல் இருப்பதாலும் அம்மாநில மீனவர்கள் கர்நாடகம், மகாராஷ்டிரம், குஜராத் மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்து வருகின்றன. அதனால் அண்டை மாநில மீனவர்கள் அங்கு வந்து மீன்பிடிப்பது உள்ள மீனவர்களின் கோபத்தை அதிகரிக்க செய்கிறது. தடை செய்யப்பட்ட என்ஜின் மற்றும் வலைகளை மீனவர்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதை தடுக்க மீன்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக கூறினாலும் அவற்றால் பயன் எதுவும் ஏற்படவில்லை என்பதே நிதர்சனம். கடலோர காவல்படை மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமம் கண்காணிப்பு பணிகளை முறையாக மேற்கொண்டால் இந்த மோதல்களை தடுக்க முடியும். மோதல்களுக்கான காரணங்கள் கண்கூடு. அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது மத்திய மாநில அரசுகளின் கடமை. இன்னொரு புறம் என்னதான் மத்திய அரசும் மாநில அரசும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் மக்களாகிய நாம் நம்முடைய சுற்றுச்சூழலை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. கடலை ரசிக்க செல்லும் நாம் அந்த சுற்றுப்புறத்தை பராமரிக்க மறந்து விடுகிறோம் என்பது வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். தேவையற்ற கழிவுகளை கடலில் எறிவது, பிளாஸ்டிக்குகளை வீசுவது, இது போன்ற செயல்களினால் கடலின் வளம் குன்றி மீன் வளம் குறைய முக்கிய காரணமாக அமைகிறது. அதேபோல் கடலை வாழ்வாதாரமாக கொண்டு வாழும் மீனவர்களுக்குத்தான் அந்த கடலின் வளத்தை எவ்வாறு பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என்பது தெரியும். அப்படிப்பட்ட மீனவர்கள் தங்கள் எல்லைக்குள் உள்ள கடல் வளங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு கொள்ள வேண்டும். இப்படி இருக்குமேயானால் மட்டுமே இது போன்ற எல்லை பிரச்சனைகளில் இருந்து மீனவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும்.